வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். RBI என்று அழைக்கப்படும் இந்திய ரிசர்வ் வங்கியானது Paytm-க்கு விதிக்கப்பட்ட ஒரு முக்கிய தடையை Kotak Mahindra வங்கிக்கும் விதித்துள்ளது. அதை பற்றின ஒரு முழு விவர செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kotak Mahindra வங்கிக்கு என்ன தடை விதிக்கப்பட்டுள்ளது? ஆன்லைன் மற்றும் மொபைல் பேங்கிங் சேனல்ஸ் வழியாக புதிய வாடிக்கையாளரை சேர்ப்பதை ஆன்போர்டிங் நியூ கஸ்டமர்ஸ் உடனே நிறுத்துமாறு Kotak Mahindra வங்கிக்கு இந்திய ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டுள்ளது. RBIயின் இந்த தடை உடனடியாக அமலுக்கு வந்துள்ளதால் புதிய கிரெடிட் கார்டுகளை நியூ கிரெடிட் கார்ட்ஸ் வழங்கும் பணிகளை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த திடீர் தடைக்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஐடி இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் மற்றும் patch and change management, user access management ஆகிய துறைகளில் கடுமையான குறைபாடுகள் மற்றும் இணக்கமின்மை காணப்பட்டுள்ளது. மேலும் vendor risk management, data security and data leak prevention strategy, வணிக தொடர்ச்சி மற்றும் பேரழிவு மீட்பு பயிற்சி அதாவது டிசாஸ்டர் ரிகவரி ட்ரில் ஆகிய துறைகளிலும் கூட குறைபாடுகள் மற்றும் இணக்கமின்மைகள் காணப்பட்டுள்ளன. அடிக்கடி செயலிழப்பு, பின்னடைவுகள் மற்றும் குறைபாடுகள் உள்ளன. வலுவான தகவல் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு மற்றும் இடர் மேலாண்மை கட்டமைப்பு இல்லாததால் வங்கிகளின் கோர் பேங்கிங் சிஸ்டமில், அதாவது கோர் பேங்கிங் சிஸ்டம் CBS என்று அழைக்கப்படுகிறது, ஆன்லைன் மற்றும் டிஜிட்டல் பேங்கிங் சேனல்கள் ஆனது கடந்த 2 ஆண்டுகளில் அடிக்கடி மற்றும் குறிப்பிடத்தக்க செயலிழப்பை ஃப்ரீக்வெண்ட் அண்ட் சிக்னிஃபிகண்ட் அவுட்டேஜஸ் சந்தித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக வாடிக்கையாளர்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டனர். Kotak Mahindra வங்கி ஆனது அதன் வளர்ச்சிக்கு ஏற்றவாறு தகவல் தொழில்நுட்ப அமைப்புகள் மற்றும் கட்டுப்பாடுகளை ஐடி சிஸ்டம்ஸ் அண்ட் கண்ட்ரோல்ஸை உருவாக்க தவறியதன் காரணமாக இன்னும் சில பின்னடைவுகள் மற்றும் குறைபாடுகளின் காரணமாகவே ஆன்லைன் மற்றும் மொபைல் பேங்கிங் சேனல்கள் வழியாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பதை உடனே நிறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. RBIயின் இந்த திடீர் தடை ஏற்கனவே Kotak Mahindra வங்கியில் அக்கவுண்ட் வைத்திருக்கும் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களை பாதிக்குமா? நிச்சயமாக பாதிக்காது. கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்கள், கிரெடிட் கார்டு கஸ்டமர்ஸ் உட்பட Kotak Mahindra வங்கியின் கீழ் இருக்கும் தற்போதைய வாடிக்கையாளர்கள், அதாவது எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் அனைவருமே அனைத்து வகையான சேவைகளையும் தொடர்ந்து பெறுவார்கள் என்று RBI அறிவித்துள்ளது.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.